தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஐபிஎல் தொடரில் முதல் முறையாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கோப்பை வென்றது. இதையொட்டி பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி கொண்டாட்டம் நடந்தது. ஸ்டேடியத்தில் 35,000 பேர் உட்கார முடியும். ஆனால் Rcb வீரர்களை காணும் ஆர்வத்தில் சுமார் 3 லட்சம் ரசிகர்கள் குவிந்தனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் இறந்தனர். கிட்டத்தட்ட 50 பேர் காயமடைந்தனர். பெங்களூரு ஹைகோர்ட் தாமாக முன்வந்து விசாரித்தது. தேசிய மனித உரிமை கமிஷனும் விளக்கம் கேட்டது. இந்நிலையில் பணியில் அலட்சியமாக செயல்பட்டதாக பெங்களூரு போலீஸ் கமிஷனர் தயானந்தா உட்பட 5 போலீஸ் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மூத்த IPS அதிகாரி சீமந்த் குமார் பெங்களூரு கமிஷனராக நியமிக்கப்பட்டார். நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஜான் மைக்கேல் டி குன்ஹா தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை முதல்வர் சித்தராமையா அறிவித்தார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்யவும் அவர் உத்தரவிட்டார். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி விழாவை நடத்திய TNA event management நிறுவனம் கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கம் மீது வழக்கு பதியப்பட்டது. Rcb அணியின் மார்க்கெட்டிங் பிரிவு தலைவர் நிக்கில் சோசலே கைது செய்யப்பட்டார். மும்பைக்கு செல்ல இருந்த அவரை ஏர்போர்ட்டில் மடக்கியது போலீஸ். நிகழ்ச்சியை நடத்திய TNA event management நிறுவனத்தின் கிரண், சுமந்த், சுனில் மேத்யூ ஆகிய 3 பேரும் கைதாகினர். கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்க நிர்வாகிகளை போலீசார் தேடி வருகின்றனர்.